எஸ்.ஐ.ஆர் இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி அஞ்சு பழைய விவரங்கள் தேடுவது எப்படி? வழிமுறைகளை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கணக்கெடுப்பு படிவங்களை நிரப்பும் வாக்காளர்களின் வசதிக்காக இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் விவரங்களை தேடும் வழிமுறைகளை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி வாக்காளர்கள் தங்களது முந்தைய தீவிர திருத்த விவரங்களை எளிதாக கண்டறியும் வகையில் தகவல்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கு அணுகக்கூடிய வகையில் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot voters dot E C I dot G O dot in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். முகப்பு பக்கத்தில் உள்ள search your name in the last S I R என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதில் tamil nadu மாநிலத்தின் பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். tamil nadu வாக்காளர் சேவை தளத்தில் பெயர் மூலம் தேடுதல் அல்லது எபிக் எண் மூலம் தேடுதல் என்ற விருப்பங்களை பயன்படுத்தி உங்கள் விவரங்களை மீட்டெடுக்கலாம். பெயர் மூலம் தேடுதல் விருப்பத்தை தேர்வு செய்தால் மாவட்டத்தின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் பெயர், வாக்காளரின் பெயர், தந்தை, தாய் அல்லது கணவர், சட்டப்பூர்வ பாதுகாப்பாளரின் பெயர், பாலினம் மற்றும் சரிபார்ப்பு குறியீடு ஆகியவற்றை உள்ளீடு செய்து விவரங்களை பெறலாம். வாக்காளர்களின் வசதிக்காக அதே voters dot E C I dot G O dot in என்ற இணையதளத்தில் கணக்கீட்டு படிவத்தை ஆன்லைன் நிரப்பதற்கான வசதியும் தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வசதியினை வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயரும் ஆதார் அட்டையில் உள்ள பெயரும் பொருந்தும் வாக்காளர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும். வாக்காளர்கள் தங்களின் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி உள்நுழையலாம். பதிவு செய்யப்பட்ட கைபேசிக்கு வரும் ஒரு முறை கடவுச்சொல்லை உள்ளிட்டு உள்நுழைந்த பிறகு ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் என்ற இணைப்பை தேர்வு செய்ய வேண்டும். வெற்றிகரமாக உள்நுழைந்த பிறகு இணைய பக்கத்தில் கோரப்படும் தேவையான விவரங்களை வாக்காளர்கள் நிரப்ப வேண்டும். சரியான விவரங்களை சமர்ப்பித்த பிறகு இ-சைன் பக்கத்திற்கு மாறும். மீண்டும் பதிவு செய்யப்பட்ட கைபேசிக்கு ஒரு முறை கடவுச்சொல் அனுப்பப்படும். அந்த ஓடிபி உள்ளிட்டவுடன் படிவம் வெற்றிகரமாக பதிவேற்றப்படும். தேர்தல் ஆணையத்தின் இந்த அறிவிப்பின் மூலம் தங்களது கைபேசி எண்களை பதிவு செய்துள்ள மேலும் வாக்காளர் பட்டியல் மற்றும் ஆதார் பதிவுகளின் பெயர் பொருந்தியுள்ள வாக்காளர்கள் இந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.